அடுத்த மாணவர்களே, இந்த பகுதியில் பி பிளாக் எலமெண்ட்டில் கார்பன் தொகுதியை பார்க்கணும். இது போரான் தொகுதி முடிஞ்சிடுச்சு. அடுத்த தொகுதி கார்பன் தொகுதி. மொத்தம் 6 தொகுதி இந்த பாடத்தில் காணப்படுகிறது. நம்ம இரண்டாவது தொகுதி கார்பன் தொகுதி போகிறோம். கார்பன் சொன்னால் மிக முக்கியமானது. இப்போ இந்த உயிரினம் இருக்கு இல்லையா, அதோடைய முதுகெலும்புன்னு சொல்லுவான். கார்பனுங்கிறது எவ்வளோ பண்ணுன்னா ஒரு முதுகெலும்பு போல் முக்கியமானது. எல்லா உயிரினங்களையும் இருக்கக்கூடியது கார்பன். அது கார்பன் மிக முக்கியமான பகுதி. அந்த கார்பன் பகுதியை இந்த பாடத்தில் பார்ப்போம். கார்பன் தொகுதியை பார்க்கின்றோம். சரிங்களா? பார்ப்போம். அந்த கார்பன் தொகுதியை பற்றி இந்த பாடத்தில் பார்ப்போம். சரி, இது தொகுதி 14 காணப்படக்கூடியது. இதோட இப்போ தனிமங்களை பார்க்குறோம். இதை வளம்னா என்ன தான், இது எங்கே காணப்படுதுன்னு பார்க்குறோம். கார்பன் தனித்த நிலையில் கிராஃபைட்டாக காணப்படுது. பென்சில் பயன்படுத்தல பல பார்க்கணும். பென்சில் எழுதுகின்ற பொழுது அது காரணம் கிராஃபைட் தான். தனித்த நிலையில் கிராஃபைட்டாக காணப்படுது. நிலக்கரி, கச்சா எண்ணெய் மற்றும் கால்சைட் படிகம், கால்சைட்டுக்கு ஒரு படிகம் உப்பு, மேக்னசைட் அது ஒரு மெக்னீசியத்துடைய சல்பேட்டு உப்பு, மெக்னீசியம் சல்பேட்டு தான் மேக்னசைட்டு சொல்லுவோம். அதே போல் கார்பனேட் பாறைகளில் கார்பன் மற்றும் தனிமங்களோட சேர்ந்த நிலையில் மிக அதிக அளவில் காணப்படுகிறது. தனித்த நிலையில் கிராஃபைட்டில் காணப்படுகிறது. சேர்ம நிலையில் நிலக்கரி, கச்சா எண்ணெயிலையும் கால்சைட் படிகத்திலையும் மேக்னசைட் படிகத்திலையும் கார்பனேட் பாறைகளையும் அதிக அளவு காணப்படுகிறது. சிலிக்கான் ஆனது சிலிக்காக, அதாவது மணலும் மற்றும் குவார்ட்ஸ் படிகத்துலேயும், அதான் சிலிக்கான மணல், அவ்வளோதான். சிலிக்கான் டை ஆக்சைடு தான் மணலுடைய வேதிப்பெயர். SiO2 மணலுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு. சிலிக்கான் மற்றும் சிலிக்காவாக காணப்படுகிறது. கனிம சிலிக்கேட்டுகள் மற்றும் களிமண் ஆகியவை சிலிக்கான்களின் மற்ற முக்கியமான மூலப்பொருட்கள். இந்த பாடப்பகுதியில் கார்பனுக்கு அடுத்தாப்புல பார்க்க வேண்டியது சிலிக்கான். அந்த சிலிக்கான் எங்கே காணப்படுதுன்னு சொன்னோம்னா சிலிக்கேட்டுகளாக பொட்டாசியம் சிலிக்கேட், அலுமினியம் சிலிக்கேட்டு மணலில் காணப்படும். களிமண் பகுதி காணப்படலையே, அதுலேயும் காணப்படுது. சிலிக்கானின் மற்றொரு முக்கியமான மூலப்பொருள் வந்து களிமண் தான். சரிங்களா? அதை பார்க்குறோம் நம்ம. சரி, அது பிறகு இந்த சங்கிலி தொடராக அது கார்பனுக்கே உரிய பண்பு. கார்பனுக்கு அடுத்தாலும் நைட்ரஜன் காணப்படும். அதாவது ஒரே தனிமங்கள் அடுத்தடுத்து ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டு நெடிய சங்கிலி தொடர் சேர்மத்தை உருவாக்குனா சங்கிலி தொடராக்கன்னு பேர். கார்பனுக்கு மட்டும் அது சிறப்பு அம்சம் காணப்படுகிறது. இப்போ சங்கிலி தொடராக என்பது ஒரு தனிமத்தின் அணுச்சங்கிலி, அணுச்சங்கிலி இரும்பு சங்கிலி, இரும்பாலாக்கப்பட்ட சங்கிலி அர்த்தம். அப்போ அணுச்சங்கிலினா அணுக்களால் ஆக்கப்பட்ட நெடிய சங்கிலி தொடர் உருவாக்கும் திறன் ஆக்கி காணப்படுகிறது. சங்கிலி தொடராக்கத்துக்கு பின்வரும் நிபந்தனைகள் அத்தியாவசியமானவை. இப்போ கார்பன் சங்கிலி தொடர் உருவாக்குறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு எழுதிடலாம். ஒன்று, தனிமத்தின் இணைதிறன் 2 அல்லது அதற்கு அதிகமாக இருத்தல் வேண்டும். ஒரு தனிமத்துடைய இணைதிறன் 2 அல்லது அதுக்கு மேற்பட்டதாக இருத்தல் வேண்டும். ரெண்டாவது, ஒரு தனிமம் அதே தனிம அணுவுடன் சுய பிணைப்பை ஏற்படுத்தும் திறனை கொண்டிருக்க வேண்டும். இந்த சுய பிணைப்பு அப்படின்னு சொன்னால் ஒரே அணு கார்பன் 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 பிணைப்பை ஏற்படுத்த முடியும். அது சுய சக பிணைப்பை ஏற்படுத்தும் திறன் இருக்க வேண்டும். மூன்றாவது, சுய பிணைப்பின் வலிமையானது மற்ற தனிமோடு உருவாக்கும் பிணைப்பின் வலிமையை காட்டிலும் போலவே வலிமையானதாக இருக்க வேண்டும். 3 பாயிண்ட் சொல்லியிருக்கிறோம். ஒன்று, தனிமத்தின் இணைதிறன் 2 அல்லது 2க்கு மேற்பட்டதாக இருக்க வேண்டும்.
மற்றொரு தனிமம் அதே தனிமத்துடன் சுய சகப்பிணைப்பை ஏற்படுத்த திறன் பெற்றிருக்க வேண்டும். மூன்றாவது, சுய சகப்பிணைப்பின் வலிமையானது மற்ற தனிமங்களுடன் உருவாக்கும் பிணைப்புகளைப் போலவே வலிமையானது இருக்கணும். ஒரு கார்பன் இப்போ ஆக்சிஜனோடு ஏற்படும் போது பிணைப்பு எப்படி காணப்படுதோ அதே போல் கார்பன் கார்பன் பிணைப்பு காணப்பட வேண்டும். நான்காவது, மற்ற மூலக்கூறுடன் சங்கிலி தொடர் மூலக்கூறுகள் வேதிவினை மந்த தன்மையை கொண்டிருத்தல் வேண்டும். அப்போ தான் சீக்கிரம் என்ன செய்யாது, உடைக்க முடியாது, சங்கிலி உருவாக்க முடியும். அதாவது மந்தத்தன்மை வந்து மிக அவசியமான ஒன்று. கார்பன் அணுவானது மேற்கூறிய அனைத்து பண்புகளையும் பெற்றுள்ளது. மேலும் தங்களுக்குள் பிணைப்பை ஏற்படுத்தும் திறன் உடைய தன்மையுடையது. எனவே hydrogen, oxygen, nitrogen, sulphur, halogen போன்ற அணுக்களுடன் இது இணைந்து பல பிணைப்புகளை உருவாக்கும் திறனை பெற்றுள்ளது. சரிங்களா? இது சங்கிலி தொடராக கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து கார்பனுடைய புறவேற்று வடிவம். புறவேற்று வடிவம் சொன்னோம்னா ஒரு தனிமமானது பல்வேறு வடிவங்களை பெற்று காணப்படும். ஆனால் வேதி பண்புகள் ஒரே மாதிரி இருக்கும், இயற்பியல் பண்புகள் மாறுபட்டு காணப்படும். சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா புறவேற்று வடிவங்கிறோம். இந்த புறவேற்று வடிவத்துக்கு பாஸ்பரஸ், கார்பன்லாம் மிக முக்கியமானது. இப்போ கார்பன் புறவேற்று வடிவம் ஒன்று கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க, நிறையா கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. இந்த இப்போ போன புக்கில் கூட ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கார்பன் புறவேற்று வடிவத்தை கருது கிராஃபைட் வைரம். இதுதான் படிக வடிவமுள்ள புறவேற்று வடிவத்தை சார்ந்தது. கார்பன் மற்றும் அதாவது கிராஃபைட் வைரம் இது பொதுவாக காணப்படக்கூடிய புறவேற்று வடிவம். இதை தாண்டி கிராஃபின், ஃபுல்லரின்கள் மற்றும் கார்பன் நானோ குழாய்கள் இதெல்லாம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புறவேட்டு வடிவம் காணப்படுகிறது. இந்த கார்பன் புறவேட்டு வடிவத்தில் அதில் முதல்ல பார்க்க வேண்டியது நம்ம எதை பார்க்குறோம், கிராஃபைட்டை பார்க்குறோம். கிராஃபைட்டு சொன்னால் நமக்கு தெரியும், பென்சிலில் காணப்படுறது சொல்லியிருக்கின்றோம், அது கிராஃபைட்டு. படத்தை பாருங்கள், அருங்கோண அமைப்பில் காணப்படும், ஒவ்வொரு முனையிலையும் அணுக்கள் காணப்படும், ஒவ்வொரு தளங்களாக அடுக்குகளாக காணப்படும், ஒவ்வொரு தளத்துக்கு இடையில் வந்து வலிமையற்ற பிணைப்பு காணப்படும். அந்த பிணைப்பு தான் நகரும் தன்மையுடையது. அதனால தான் அந்த கிராஃபைட் வந்து மின்சாரத்தை கடத்தும் திறன் பெறுகிறது. இப்போ ஒன்றா பார்ப்போம். கிராஃபைட் சாதாரண வெப்ப அழுத்த நிலையில் அதிக நிலைப்புத்தன்மை கொண்ட கார்பன் புறவேட்டு வடிவம். அப்போ அதிக நிலைப்புத்தன்மை கொண்ட கேட்டோம்னா நம்ம எது சொல்லுவோம், கடினமானது அல்ல. கடினமானது கேட்டோம்னா நம்ம வைரம் சொல்லணும். அதிக நிலைப்புத்தன்மை கொண்டது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டானாக்கா அப்புறம் நம்ம கிராஃபைட் சொல்லணும். இது மிருதுவானது மற்றும் மின்சாரத்தை கடத்துகிறது. எல்லா அலோகங்களும் மின்சாரத்தை கடத்தாது, உலோகம் தான் மின்சாரத்தை கடத்தக்கூடியது. இப்போ மின்சாரத்தை கடத்தக்கூடிய அலோகம் எதுன்னு கேட்டால் அது கிராஃபைட். கார்பன் சொல்லக்கூடாது, அது கார்பைட்டில் பல்வேறு வடிவத்தில் இந்த வடிவம் தான் மின்சாரத்தை கடத்துகிறது. அதனால தான் மின்சாரத்தை கடத்தக்கூடியது அப்படின்னு கேட்டால் எது சொல்லுவோம், நம்ம இந்த கிராஃபைட்டை சொல்ல வேண்டும். இது கார்பன் அணுக்களான இரு பரிமாண தட்டையான தாள் போன்ற அமைப்புகளை கொண்டது. அருங்கோண அமைப்பு மாதிரி காணப்படுது படத்தில், அதான் தட்டையான தாள் போன்ற அமைப்பு சொல்கிறோம். இது ஒவ்வொரு அமைப்பும் இடக்கலப்பு உருவாக்கும் போது sp2 இடக்கலப்புக்கு உட்பட்டு கார்பன் அணுக்களால் உருவான அருங்கோண வலைனா தொடர்ந்து கண்டினியூவாக இருக்கிற அர்த்தம். அந்த மாதிரி அமைப்பு பெற்றுள்ளது. இதில் கார்பன் பாண்ட் கார்பன் கார்பன் கார்பனுடைய பிணைப்பு நீளம் 1.41 ஆங்ஸ்ட்ரம் ஆகும். இது பென்சில் காணப்படுது இல்லையா, கார்பன் கார்பன் பிணைப்பு நிறம் இருக்கு இல்லையா, அது புள்ளி 1.40, இது 1.41. எனவே அது ஒத்து காணப்படுகிறது. இப்படி பென்சிலில் ஒரு கார்பன் கார்பன் இடைப்பட்ட பிணைப்பு நீளமும் இந்த கிராபைட்டில் இருக்கக்கூடிய கார்பன் கார்பன் அணுக்கள் பிணைப்பு நீளமும் ஒரே அளவே பெற்று காணப்படுகிறது. சரி, தன் இணைதிற கோட்டில் 4 எலக்ட்ரான்களின் 3ஐ பயன்படுத்தி இது சுற்றியுள்ள மற்ற 3 கார்பன் அணுக்களுடன் சிக்மா பிணைப்பை உருவாக்கும். ஒவ்வொரு கார்பனை சுற்றி 4 அணுக்கள் இருக்கும், 4 எலக்ட்ரான்கள் காணப்படும். இந்த 4 எலக்ட்ரான்களில் 3 எலக்ட்ரான்கள் தன்னை சுற்றியுள்ள 3 கார்பன் அணுக்களுடன் பிணைப்பை ஏற்படுத்துது. அந்த 3 பிணைப்புங்கிறது சிக்மா பிணைப்பு. பிணைப்பை ரெண்டாக பிரிப்போம் நம்ம. சிக்மா பிணைப்பு, பை பிணைப்பு சொல்கிறோம். சிக்மா பிணைப்புங்கிறது அந்த மூலக்கூறுகள் அந்த முனைப்பகுதியில் இணைந்து கொண்டால் அது வந்து சிக்மா பிணைப்பு என்று பெயர். பக்கவாட்டை இணைந்து கொண்டால் அது பை பிணைப்பு சொல்லுவோம். அந்த சிக்மா பிணைப்பு ஒரு வலுவான பிணைப்பு. அந்த வலுவான பிணைப்பை இது 3 எலக்ட்ரான்கள் ஏற்படுத்துகிறது. மீதி உள்ள இன்னும் ஒரு எலக்ட்ரான் இருக்கு இல்லையா, அது பிணைப்பில் ஈடுபடாத பி ஆர்பிட்டா உள்ள 4வது அந்த எலக்ட்ரான் பை பிணைப்பை உருவாக்குகிறது. இந்த 5 எலக்ட்ரான்கள் முழு தாள் அமைப்பினை மீது உள்ளடங்கா தன்மையை பெற்றுள்ளது, அதாவது நகரும் தன்மை பெற்றுள்ளது. இது நகரும் தன்மை பெற்றிருப்பதன் காரணமாகத்தான் இது மின்சாரத்தை கடத்துகிறது. இப்போ மின்சாரத்தை கடத்துவதற்கு அந்த இது உள்ளடங்கா பை பிணைப்பு தான் காரணம். அடுத்தடுத்த கார்பன் தாள் வலிமை குறைந்த வான்டர்வால்ஸ் விசை, ஒரு அடுக்குக்கு இன்னொரு அடுக்கு இடைவிட்டு பிணைப்பு இருக்கு இல்லையா, அந்த பிணைப்பு வலிமை குறைந்த பிணைப்பு, அதை வான்டர்வால்ஸ் விலக்கு விசை சொல்கிறோம். இது ஒரு வைக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்த தாளுக்கு இடைப்பட்ட தூரம் வந்து 3.40 ஆங்ஸ்ட்ராம் அளவு காணப்படும். கிராபைட் தனித்து அல்லது எண்ணெய்களோடு சேர்ந்து உயவு பொருளாக உராய்வை தடுப்பதற்கு பயன்படுத்துகிற பொருளுக்கு சேர்க்கும் இல்லையா, அது உயவு பொருள் என்று பெயர். அந்த உயவு பொருளாக பயன்படுகிறது. அப்போ கிராபைட் அமைப்பை பற்றி கேட்டால் இது படத்தோடு எழுதிடணும். அடுத்து நம்ம பார்க்குறது வைரம். வைரம் வந்து நான்முகி அமைப்பை பெற்று காணப்படும். இது கிராபைட் போல இல்லாமல் மிக கடினமானது. உலகத்திலேயே கடினமான பொருள் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் வந்து வைரம் தான் இல்லை, மிக வலிமையானது. வைரத்தில் உள்ள கார்பன் அணுக்கள் வந்து sp3 இனக்கலப்பு. கிராபைட்டில் அணுக்கள் வந்து sp2 இனக்கலப்பு உருவாக்குனுச்சு. ஆனால் இது வந்து sp3 இனக்கலப்பு உருவாக்குது. மேலும் ஒவ்வொரு கார்பன் அணுவும் அதை சுற்றி உள்ள 4 வெவ்வேறு கார்பன் அணுக்களுடன் 1.54 ஆங்ஸ்ட்ராம் பிணைப்பு நீளமும் கார்பன் கார்பன் ஒற்றை பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள பிணைப்பு நீளம் 1.41 கிராஃபைட்டில், ஆனால் வைரத்தில் 1.54 ஆங்ஸ்ட்ராம் பிணைப்பு இணைக்கப்பட்டுள்ளது. இதனால் படத்தை 2.5 காட்டியுள்ளவாறு ஒவ்வொரு கார்பனை சுற்றிலும் நான்முகி அமைப்புகள் காணப்படும். அங்கே அருங்கோண அமைப்பு காணப்படுகிறது, இங்கே என்னது நான்முகி அமைப்பு காணப்படுது. முழுவதுமாக விரிந்து பரவி காணப்படுகிறது. கார்பனுடைய 4 இணைந்த எலக்ட்ரான்களும் பிணைப்பில் ஈடுபட்டுள்ளன. அங்கே கார்பன் சுற்றில் 4 இணைந்த எலக்ட்ரான் 3 சிக்மா பிணைப்பை ஏற்படுத்தியது, 1 பை பிணைப்பை ஏற்படுத்தியது. இங்கே 4மே சகப்பிணைப்பை ஏற்படுத்துகிறது. 4 எலக்ட்ரான் எதை உண்டாக்குது? சகப்பிணைப்பை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தனி எலக்ட்ரான்கள் ஏதுமில்லை. அங்கே வந்து தனித்த எலக்ட்ரான் இருந்துச்சு. 3 எலக்ட்ரான் பிணைப்பில் ஈடுபட்டுச்சு, 1 எலக்ட்ரான் பிணைப்பில் ஈடுபடாமல் பை பிணைப்பை ஏற்படுத்தியது. அது தனித்த எலக்ட்ரான். அதனால தான் மின்சாரத்தை கடத்துறது வாய்ப்பு இருந்தது யாருக்கு? கிராஃபைட்டுக்கு. இங்கே தனித்த எலக்ட்ரான் ஏதும் இல்லை, எனவே இது மின்சாரத்தை கடத்தாது.
அப்போ மின்சாரத்தை கடத்தும் திறனை இது பெறவில்லை. இப்போ கிராஃபைட் மின்சாரத்தை கடத்தும், வைரம் மின்சாரத்தை கடத்தாது. ரெண்டு பேருமே கார்பனுடைய புற வேற்றுமை தான். அப்புறம் மிக கடினமான படிகமானது இருப்பதால் கடினமான கருவிகள் கூர்மையாக்கவும், கண்ணாடிகள் வெட்டவும், துளைப்பான் அதை துளை போடுவதற்கு இல்லையா, அதை கருவியை செய்வதற்கும் பாறைகளை துளையிடுவதற்கு இதை பயன்படுத்துகின்றோம். இது ஒரு வலிமையாக இருப்பதால் இது துளை போடுகின்ற கருவிகள், பாறைகள் உடைக்கும் கருவிகளை தயாரிக்கிறதுக்கு இது பயன்படுத்துகின்றோம். அது உயவு பொருளாக பயன்படுகிறது. இது கருவிகள் செய்வதற்கு பயன்படுகிறது. இது வரைக்கும் நம்ம எதை பார்க்குறோம்? வைரம். இது தாண்டி இந்த ரெண்டு மூணு இருக்குது, அது அடுத்தது பார்ப்போம். ஒன்று புல்லரைகள் அப்படி சொல்ல போகிற ஒரு இது புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட புறவேட்டு வடிவம். இது கிராஃபைட்டும் ஒரு வைரத்தை போல் அல்லாமல் இந்த புறவேட்டு வடிவங்கள் பல்வேறு வடிவங்கள் காணப்படும். Carbon 32, carbon 50, carbon 60, carbon 70, carbon 76 அப்படின்னு எக்ஸ்ட்ரா நிறையா காணப்படுது. இதில் முக்கியமானது இந்த ஃப்ளோரின் சொல்லப்படுகிறது சார்னா கார்பன் 60, கார்பன் 60, C60ங்கிறது தான் முக்கியமான ஒரு ஃப்ளோரின் மூலக்கூறு. இந்த மூலக்கூறுகளை இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அதை பார்ப்போம். இது மாதிரி புறவேட்டு வடிவங்கள் அதிகமாக காணப்படுகிறது. இதில் இந்த புறவேட்டு வடிவத்தை படிச்சுட்டு வாங்க. இதோடு கார்பன் சேர்மங்கள் மிக முக்கியமானதுலேயே இந்த வைரமும் கிராஃபைட்டுங்கிறது மிக முக்கியமான புறவட்டு வடிவங்கள். இது தனியாகவே கொஸ்டினை கேட்க நிறைய வாய்ப்பு உள்ளது. இந்த பகுதியை தெளிவாக பார்த்துக்கங்க. அதுக்கு பிறகு அந்த ரெண்டு பகுதியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லா.